அந்த சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று சொன்ன தலைவர் திருமா முதல்வரை சந்திக்கும் பொழுது தனிநபர் ஆணையம் அமைங்க, இன்னும் தீர விசாரிங்கன்னு சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த ஸ்டேட்மெண்ட்டே மாறுது இல்லையா? முன்னுக்கு பின்னா இருக்குது இல்லையா?
திமுகவுக்கு எதிராக தலித்துகளை திமுக எதிரான ஒரு மனநிலையை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள்
இல்ல, அந்த கவலை திமுக தானே இருக்கணும், அந்த கவலை விசிகாக்கு தேவையில்லாது இல்லையா?
அது அந்த விசிகாவுக்கும் அந்த கவலை இருக்குது. ஏன்
வயலுக்கான முதல் குற்றப்பத்திரிகை வந்தது இல்லையா? அது முதல்வருடைய பார்வைக்கோ இல்ல அவருடைய ஒப்புதலின்றியோ வெளியாகி இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
சிபிசிஐடியுடைய குற்றப்பத்திரிகை அந்த இது வந்து முதல்வருடைய கவனத்துக்கு வந்து தான் வெளியாயிருக்கு.
வந்துதான் வெளியாயிருக்கும். அப்ப அவருக்கு தெரியும் பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளின்னு சொல்றாங்கன்றது அவருக்கு தெரியும்.
டெஃபினட்டா அந்த
வேங்கைவயல்ல இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தான் குற்றவாளி என்ற ஸ்டாண்ட்லேயே அரசு நின்னா அப்பவும் திமுகவோட விசிகா பயணிக்குமா? பயணிக்க வேண்டிய தேவை இருக்கா? இதை விட முக்கியமான பிரச்சனை வந்து இந்தியாவை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணுன்ற காரணத்துக்காக வந்து இந்தியா கூட்டணியிலையோ திமுக தலைமையிலான கூட்டணியிலையோ விசிகா வந்து இருக்குமா? இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உறுதியா அரசு நின்னா?
இஷ்யூஸ் என்பது வேற, கான்செப்ட் என்பது வேற. இஷ்யூஸ் வந்து தொடர்ந்து இருக்கும். ஒருவேளை நான் விடுதலை சிறுத்தைகளே இப்படி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இப்படிப்பட்ட சாதிய வன்கொடுமைகள் வந்து நிகழும்.
திருமா அவர்கள் ஒரு இஷ்யூ நடக்கும்பொழுது அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கை, அவர் வந்து கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்லாம் அந்த இஷ்யூல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல ரொம்ப வீரியமாக எதற்காக பேசணுமோ ரொம்ப ஸ்டாண்டா நிற்கிறாரு. ஆனா தலைமைச் செயலகமோ அல்லது அறிவாலயமோ போயிட்டு வந்த பிறகு ஸ்டேட்மெண்ட் வந்து கொஞ்சம் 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 மென்மையா அணுகிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்ல?
மென்மையாக கையாளுவது என்பது நாம் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற போது என்பது பேசுவது என்பது வேறு. அதுவே ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற என்பது தோழர்
இப்ப திரு வேல்முருகன்லாம் பேசுறாரு இல்லையா? அவர் வந்து கூட்டணியில தான் இருக்காரு.
அவருக்கு வந்து அவர் இடம் பெற்றிருக்கிற
இத்தனைக்கும் அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தினுடைய எம்எல்ஏ. சீட்டு வேணாமா விசிகாவுக்கு?
எங்களுக்கு வேணும் வேணான்றது கட்சி நாங்கள் சொல்லுவோம். அவரா சொல்றாரு, அது கட்சியோட கருத்து கிடையாது.
இல்ல 25 சீட்டு தாங்கன்னு சொல்லிட்டு
நாங்கள் 50 சீட்டு கூட கேட்போங்க, நீங்க ஏன் 25ஓட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறீங்க?
விஜய் அவர்கள் நீங்க வாங்க, கூட்டணி ஆட்சி நம்ம அமைப்போம், ஆட்சியில வந்து பங்கு தர வாங்க, நம்ம சேர்ந்து பயணிப்போம்னு சொல்றாரு இல்லையா? அவர்கிட்டலாம் போற மாதிரிலாம் விசிகாவிற்கு அப்படி ஒரு தேவை வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வந்து இன்னும் வந்து இப்பதான் வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, ரன்னிங் ரேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நாங்களாம் வந்து ஒரு 1000 2000 மீட்டர் தூரம் ஓடி இருக்கிறோம், அந்த தேர்தல் பாதையில ஓடி இருக்கிறோம்.
6 சீட்டுன்றது குறைந்தபட்சம் ஒரு 10 சீட்டு கொடுத்தாதான் அது ஒரு மதிப்பானதா இருக்கும், சரியான ஒண்ணா இருக்கும். இல்ல இதே 6 தான், இல்ல குறைவா கூட கொடுப்போம் அப்படின்னாலும் அதையுமே ஏத்துக்க வேண்டிய தேவை விசிகாவுக்கு இருக்கா?
இப்படி குறைவா கொடுக்க முடியும் அவங்களுக்கு.
6 சீட் கொடுத்தா திமுக கூட விசிகா இல்ல.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் Nimmathi property management.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் தலைமை செயலாளர் திரு பாலசிங்கம் அவர்கள். வணக்கம். விசிகாவின் தலைவர் thirumavalavan வந்து அண்மையில முதல்வர்களை சந்திக்கிறாரு, துணை முதல்வரை சந்திக்கிறாரு. இந்த சந்திப்புக்கு பிறகாக அதுக்கு முன்னதாகவே கொடுத்த அறிக்கை ஒன்று வாசிச்சோம் நம்ம. வேங்கைவயல் வழக்கு வந்து நீங்க தனிநபர் ஆணையம் போட்டு விசாரிக்கணும் அப்படின்றத உறுதிப்படுத்தின ஒரு வரியை சேர்த்து அந்த அறிக்கையை வந்து முதல்வர்கிட்ட கொடுத்திருந்தார். ஆனா முன்னது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசிகாவும் தலைவர் திருமாவும் சிபிஐக்கு தான் இந்த வழக்கை மாற்ற சொல்றாங்க, சிபிஐ தான் கண்டிப்பா விசாரணைக்குன்றதுல உறுதியா இருந்தீங்க. முதல்வரை பார்க்கும் பொழுது அந்த சிபிஐக்கு பதிலாக ஏன் அங்க தனிநபர் ஆணையத்தை விசிகா மென்ஷன் பண்ணீங்க?
நேற்றைக்கு முன்தினம் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களை தலைவர் எழுச்சி தமிழர் சந்தித்த போது மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பிறகு வெற்றி பெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்ற சந்திரகுமாருடைய பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதல்வர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த சந்திப்பின் போது 4 கோரிக்கைகளை முன்வைத்தார். ஒன்று, மிக முக்கியமாக ஆர்டிகிள் 16(4A) பதவி உயர்வில் தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு, எஸ்சிஎஸ்டிகளுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமாக. இரண்டாவதாக வணிக வளாகங்கள், பெரும்பாலான நகராட்சிகள் மாநகராட்சிகள் இந்த வளாகங்களில் தலித்துகளுக்கு எந்த உரிமையும் இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. மூன்றாவதாக தலித்துகளுடைய மீதான வன்கொடுமைகள் தொடர்ந்த வண்ணமாக இருக்கிறது, அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது அரசனுடைய புள்ளி விவரங்களிலிருந்து இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிற தகவலின்படி, அரசாங்கமே வெளியிட்டிருக்கிற புள்ளி விவரங்களின்படி தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாக இருக்கிறது. ஆகவே இதில் அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நான்காவது கோரிக்கையாக வேங்கை வயல் சம்பந்தமாக ஏற்கனவே நாம் அந்த சிபிசிஐடி வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த குற்றப்பத்திரிகையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்றுக்கொள்ள ஏற்கனவே தலைவர் அவர்கள் இது குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களே அதில் குற்றவாளிகளாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்லை, அது எல்லாமே நமக்கு புரியுது. ஆனா அந்த சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று சொன்ன தலைவர் திருமா முதல்வரை சந்திக்கும் பொழுது தனிநபர் ஆணையம் வைங்க, இன்னும் தீர விசாரிங்கன்னு சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த ஸ்டேட்மெண்ட்டே மாறுது இல்லையா, முன்னுக்கு பின்னா இருக்குது இல்லையா? அதனால தான் கேட்கிறேன்.
உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணைப்படி தான் அங்கே ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது. அது உயர்நீதிமன்றம் தானாகவே அமைத்த கமிஷன் அது. ஆனால் இப்பொழுது அரசின் மூலமாக விசாரிக்கப்பட்ட, காவல்துறையின் மூலமாக விசாரிக்கப்பட்ட சிபிசிஐடி ஆணையத்துடைய குற்றப்பத்திரிகை என்பது பாதிக்கப்பட்டவர்களை வந்து குற்றவாளிகளாக இருக்கிறது. அதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு உடன்பாடு இல்லை. அப்படி அந்த மக்கள் செய்யவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் நம்புகிறது.
இல்லை, நமக்கு அதெல்லாம் புரியுது. நான் என்ன கேட்கிறேன்னா
அதை தான். ஆகவே அரசுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. வெறுமனே சிபிசிஐடி தான் குற்றப்பத்திரிகை செய்தது தான் சரி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அரசே நீங்கள் வந்து ஒரு விசாரணை ஆணையம் செய்ய போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கோம். ஏற்கனவே ஒரு முறை பேட்டியில் அளிக்கிற போது சிபிஐ விசாரணை வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் கேட்டிருக்கிறார். அது பிஜேபியும் கேட்டிருக்கிறது, பிஜேபி போன்ற கட்சிகளும் கேட்டிருக்கிறது. ஆகவே பிஜேபி தமிழ்நாட்டிலிருந்து மறுபடியும் ஒரு வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொன்னால் பல சிக்கல்கள் இருக்கிறது.
பொதுவாக வந்து ஒரு மாநில அரசு சிபிஐக்கு ஒப்படைக்க மாட்டாங்க. அதனால தான் சிபிசிஐடிக்கு ஒப்படைப்பாங்க. நாம் அந்த கோரிக்கையை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கை வைத்த பிறகு அதில் அரசுக்கு ஒரு தயக்கம் இருப்பதை உணர்ந்த பிறகு நீங்கள் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவருடைய தலைமையிலோ அல்லது உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவருடைய தலைமையிலோ நீங்கள் வந்து ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அதாவது அரசு இந்த விஷயத்தில் அதிக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வெறும் சிபிசிஐடி போட்ட அந்த குற்றப்பத்திரிகையை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது சரி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆகவே அரசு நீங்களாகவே அந்த காவல்துறை செய்திருக்கிறது, அரசு இதை பரிசீலிக்க வேண்டும். இந்த குற்றத்தை தலித்துகள் செய்திருக்க மாட்டார்கள், ஆகவே மறுபடியும் முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.
இல்ல, இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலுமே சரி, ஒரு இஷ்யூ பேஸ்ட்ல எப்படி அணுகுவாங்கன்னா, நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் போலோ விசிகா கட்சிகள் போலோ மக்களுக்காக நிற்பாங்க, நிற்க மாட்டாங்க. வாக்கு அரசியல் தான் முக்கியமா பார்ப்பாங்க அவங்க. அந்த இடத்துல வந்து தலித்துடைய வாக்கு அவ்வளவு பெருசு கிடையாது, அங்க நான் தலித்துடைய வாக்கு தான் பெருசு. அதனால இந்த வழக்கு இப்படியே போட்டுடலான்ற ஒரு மனப்பான்மையை தான் உருவாக்கி இருக்கிறதா ஒரு பெரும்பாலான கருத்து இருக்கு. ஏற்கனவே வந்து மலம் கலக்கப்பட்ட தண்ணீரா இன்னைக்கு மலமே கலக்கல, அது யாரும் குடிக்கவே இல்லை, அது ஒரு அழுக்கா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்ப அரசும் இங்க இருக்கக்கூடிய நீதித்துறையும் ஒரு முடிவுல தானே இருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியுது இல்லையா? தெரிஞ்சுமே வந்து தனிநபர் ஆணையம் தான் அமைக்கணும் அப்படின்னா அங்க தேவையில்லாத ஒண்ணா தானே அமைந்தது.
அதுதான் விடுதலை சிறுத்தைகள் இதை உணர்ந்து தான் முதலமைச்சரிடத்தில் இந்த கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் இதை சிபிசிஐடி மற்றும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது அது வந்து சரியல்ல, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் இதை எதிர்த்து போராடி வருகிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இதற்கு எதிர்ப்பான போராட்டம்
இப்ப அரசு வந்து சிபிஐக்கு மாத்த மாட்டாங்க, மாத்த முடியாதுன்றதை விசிகா கிட்ட சொன்னாங்களான்றது தான் கேள்வி.
சிபிசிஐடிக்கு இல்லை, சிபிஐக்கு.
அதான் சிபிஐக்கு தான் மாத்த மாட்டாங்க அப்படின்றத அவங்க முடிவா இருக்காங்களா?
அதில் ஒரு தயக்கம் இருப்பதை உணர்ந்துதான் உடனடியாக நாங்கள் அரசுக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது. தலித் மக்கள் இந்த இஷ்யூவை பொறுத்தவரையில் எப்படி அவங்க கட்டமைக்கிறாங்கன்னு சொன்னால், தலித்துகள் திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை இருப்பதாக மற்ற கட்சிகளெல்லாம் இப்பொழுது சோசியல் மீடியா உட்பட மற்ற எதிர்கட்சிகளெல்லாம் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வருகிறார்கள். அதற்காக நீங்கள் இதை தனி கவனம் செலுத்த வேண்டும். திமுகவுக்கு எதிராக தலித்துகளை திமுக எதிரான ஒரு மனநிலையை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள்
இல்ல, அந்த கவலை திமுக தானே இருக்கணும், அந்த கவலை விசிகாக்கு தேவையில்லாது இல்லையா?
அது அந்த விசிகாவுக்கும் அந்த கவலை இருக்குது. ஏன்னா இந்திய கூட்டணியில் திமுக விசிகா தொடர்ந்து இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவங்க
இல்ல, நம்ம இந்திய கூட்டணியை விட்டுருவோம்.
இது வேங்கைவயல் என்பது ஒரு
ஏன்னா மம்தா பானர்ஜி அறிவிக்கிறாங்க, நாங்க காங்கிரஸோட வந்து 2026 கூட்டணி கிடையாது, நாங்க எதிர்த்து தான் கூட்டணி செய்வோம். அப்ப அந்தந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனையை அணுகின்ற பொழுது அவங்க அதை தான் முக்கியத்துவம் பார்க்குறாங்க. இது இந்தியா கூட்டணி, இந்த தேர்தல் அரசியல் இதெல்லாம் தூக்கி போட்டுறாங்க. அவங்க வெற்றி பெறணும், அந்த மக்கள் நிலங்கள் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம விசிகா வந்து தலித் மக்களுடைய உரிமைகளுக்காக முதல்ல தொடங்கப்பட்ட கட்சி. அப்படி தலித் மக்களுக்கே இங்க குற்றவாளி என்று அணுகின்ற பொழுது நம்ம கூட்டணி இருக்கின்ற காரணத்துக்காக அப்படியே சமரசோட போக வேண்டிய தேவை இருக்கான்னு தான் கேட்கிறாங்க.
இது சமரசம் இல்லை.
இந்த பிரச்சனைகள் வேங்க வயலோ அல்லது மேல்பாதியோ நாங்குநேரியோ இன்னும் தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
இது வந்து வெறுமனே ஒரு அரசனுடைய பிரச்சனை மட்டுமல்ல.
ம்.
இது வந்து ஒரு அரசு என்பது அரசும் சட்டமும் அதை தடுக்கிற அல்லது அந்த குற்றங்கள் வருவதற்கு முன்பாக தடுக்க வேண்டும், அல்லது அந்த குற்றங்கள் நிகழ்ந்த பிறகு தண்டிக்கணும். இது ரெண்டு தான் வந்து அரசு செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள், அது செய்யணும்.
ம். ம்.
ஆனால் இந்த குற்றங்களெல்லாம் நிகழ்வதற்கு என்ன காரணம்னா அரசு மட்டுமே காரணம் இல்லை,
இல்ல, நம்ம அரச கார்னர் பண்ணல. பட் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்க வேண்டியது அரசனுடைய கடமை இல்லையா?
அரசனுடைய கடமை தான். ஆகவே ஆனால் இங்கே என்ன மாதிரியான மனநிலை இருக்குது?
ம்.
இங்கே வந்து இந்த சமூகம் என்பது ஒரு சாதிய ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம், சாதிய மனநிலை கொண்ட ஒரு சமூகமாக இருக்குது.
இல்ல, அரசு தான் சொல்றாங்க. சட்டமன்றத்துல முதல் முறையா வந்து இஷ்யூ சம்பந்தமா பேசும்பொழுது முதலமைச்சர் சொல்றாரு, அந்த மக்கள் வந்து மலம் கலக்கப்பட்ட நீரை வந்து குடிச்சிருக்காங்க, அதனால அவங்களுக்கு வந்து பல உபாதைகள் ஏற்பட்டிருக்கு, மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்கன்றத முதல்வர் சட்டமன்றத்தில் பேசுனதுல நம்மளே பார்த்திருப்போம்.
பார்த்தோம்.
அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தீர விசாரிச்சுட்டு அந்த தண்ணி மலம் கலக்கப்பட்ட தண்ணி குடிச்சதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை, எதுவுமே கிடையாது, அது ஒரு அழுக்கா கூட இருக்கலாம், இந்த தண்ணியில மலமே கலக்கல அப்படின்ற முன்முடிவுக்கு வந்துட்டாங்க இல்லையா? அதனால கேட்கறேன் நானு.
அதான் அரசு தரப்புல அல்லது காவல்துறையோ சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம ஏற்றுக்கல. ஏன் அதை ஏற்றுக்கலைன்னா, பொதுவாகவே காவல்துறைக்கு, அரசு துறைக்கு, வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, அதிகார வர்க்கத்திற்கு, இந்த பியூரோக்ராட்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த அதிகார வர்க்கத்துக்கு தலித் எதிர்ப்பு என்கிற சைக்கு இருக்குது, சைக்காலஜிக்கலாக இருக்கு.
ம். தலித் வெறுப்பு இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம்.
இந்தியா தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்குது.
ம். ம்.
அதுக்கு அடிப்படை காரணம் அந்த அதிகாரிகள் மட்டுமே காரணம் இல்லை.
ம்.
அதுக்கு அடிப்படை காரணம் இந்த சமூகம் வந்து ஒரு சாதிய சமூகமாக, ஒரு கேஸ்ட் சிஸ்டமாக இருக்குது.
ம்.
அந்த சிஸ்டத்திலிருந்து தான் இந்த அதிகாரிகளும் உருவாகிறான். இப்போ அவனுக்கு போதிய புரிதலோ விழிப்புணர்வோ அற்றவர்களாக தான் அதிகாரிகள்.
நீங்க நம்புறீங்களா? இப்ப வேங்கவயலுக்கான முதல் குற்றப்பத்திரிகை வந்தது இல்லையா? அது முதல்வருடைய பார்வைக்கோ இல்ல அவருடைய ஒப்புதலின்றியோ வெளியாகி இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
இந்த இப்போ சிபிசிஐடியுடைய குற்றப்பத்திரிகை அந்த இது வந்து முதல்வருடைய கவனத்துக்கு வந்து தான் வெளியாயிருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. வந்துதான் வெளியாயிருக்கும். அப்ப அவருக்கு தெரியும் பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளின்னு சொல்றாங்கன்றது அவருக்கு தெரியும்.
டெஃபினட்டாக அந்த
அப்படி தெரிஞ்சுமே ஒரு அறிக்கை வெளி வருதுன்னா அதுதான் நம்மளுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு.
இல்லை, குற்றப்பத்திரிகை அவங்களுடைய விசாரணையின் அடிப்படையில் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த காவல்துறை அவங்களுடைய விசாரணை அடிப்படையில் நாங்கள் வந்து இப்படியெல்லாம் விசாரித்தோம், டிஎன்ஏ அறிவியல் பூர்வமாக விசாரித்தோம், டிஎன்ஏ எல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணோம் இப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அதை நாம் ஏற்கலை.
ம்.
நாம் ஏற்காதனுடைய விளைவாக தான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி போராட்டம் நடந்திருக்குது. தலித்துகள் தானாக தன்னெழுச்சியாகவே அந்த போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க.
ம்.
அந்த உணர்வுகளை மனநிலையை புரிந்து கொண்டு தான் விடுதலை சிறுத்தைகள் மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வந்து பாதிக்கப்பட்டவர்களை குற்றம் சாட்டுவது என்பது மிகவும் கொடுமையானது. அது இன்னும் பல சிக்கல்களுக்கு எதிர்காலத்தில் வழிவகுக்கக்கூடும். ஆகவே இதை தீர விசாரிக்க வேண்டும், இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான்.
ஸோ வேங்கவயல்ல இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தான் குற்றவாளி என்ற ஸ்டாண்ட்லேயே அரசு நின்னா அப்பவும் திமுகவோட விசிகா பயணிக்குமா? பயணிக்க வேண்டிய தேவை இருக்கா? இதை விட முக்கியமான பிரச்சனை வந்து இந்தியாவை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணுன்ற காரணத்துக்காக வந்து இந்தியா கூட்டணியிலையோ திமுக தலைமையிலான கூட்டணியிலையோ விசிகா வந்து இருக்குமா? இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உறுதியா அரசு நின்னா?
தலித்துகள் உரிமைகளை பாதுகாக்க வேண்டியது தலித்துகளுக்கான விடுதலைக்காக உருவான கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம்.
ஆகவே தலித் உரிமைகளையும் அந்த விடுதலையை நோக்கியான பயணத்தில் தொடர்ந்து பயணிச்சுட்டு சமரசம் இல்லாமல் தான் வரோம். ஆனால் நீங்கள் வந்து ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று வந்து கான்செப்ட், இன்னொன்று வந்து இஷ்யூஸ்.
ம். இஷ்யூ.
இஷ்யூஸ் என்பது வேறு, கான்செப்ட் என்பது வேறு.
ம்.
இஷ்யூஸ் வந்து தொடர்ந்து இருக்கும். ஒருவேளை நான் விடுதலை சிறுத்தைகளே இப்படி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இப்படிப்பட்ட சாதிய வன்கொடுமைகள் வந்து நிகழும்.
ம்.
அதுக்கு உதாரணமாக உத்தரப்பிரதேசம் 4 முறை ஆட்சிக்கு வந்த மாயாவதி அவர்கள் பிஎஸ்பி உடைய கன்ஷிராமனுடைய தலைமையேற்ற அந்த பிஎஸ்பியினுடைய ஆட்சிக்கு வந்த மாயாவதி அவர்கள் அந்த ஆட்சியிலும் வன்கொடுமைகள் நடந்தது.
மாயாவதி அவர்கள்.
இன்னும் கூட உத்தரப்பிரதேசம் 4 முறை அந்த அம்மா முதலமைச்சராக இருந்த பிறகும், ஒரு தலித் இயக்கம் தலைமையேற்று வழி நடத்திய பிறகும் கூட அங்கே தொடர்ந்து இன்னைக்கு அந்த வன்கொடுமைகள் தொடர்ந்து வண்ணமாக இருக்குது.
இருக்கு. ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இஷ்யூஸ் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது.
ம்.
இன்னைக்கு வந்து இஷ்யூஸ் வந்து என்னன்னா ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்குது. அந்த இஷ்யூஸ்க்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்குது. இமீடியட்டாக ரியாக்ஷன்ஸ் வருது. இமீடியட்டாக ரியாக்ஷன் வருது, அது வெளியில் வருது. முன்னாடி இதே மாதிரியான இஷ்யூக்கள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இதை விட அதிகமான இஷ்யூக்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு ரிப்போர்ட்டிங் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது.
ம். ம்.
சோசியல் மீடியா போன்ற வசதிகளால் இன்றைக்கு வந்து அது வெளியில் வருது, ரிப்போர்ட் ஆகுது. அது வந்து இன்றைக்கி வந்து அது வரணும், இன்னும் அதிக அதிகமாக இது வந்து ரிப்போர்ட் ஆகணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
ம்.
ஏன்னா இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருக்குதான்னு இந்த உலகத்துக்கு, இந்த இருக்கக்கூடிய இந்த சாதிய சமூகத்துக்கு இன்னும் வெட்ட வெளிச்சம் ஆகணும், இது ஷார்பன் ஆகணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தலைவர் திருமா அவர்கள் ஒரு இஷ்யூ நடக்கும்பொழுது அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கை, அவர் வந்து கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட்லாம் அந்த இஷ்யூல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல ரொம்ப வீரியமாக எதற்காக பேசணுமோ ரொம்ப ஸ்டாண்டாக நிற்கிறாரு. ஆனா தலைமைச் செயலகமோ அல்லது அறிவாலயமோ போயிட்டு வந்த பிறகு ஸ்டேட்மெண்ட் வந்து கொஞ்சம் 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 மென்மையா அணுகிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
ஒருபோதும் தலித்துகளுடைய உரிமைகளுக்காக போராடுகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒருபோதும் அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆனதே இல்லை.
இல்ல, காம்ப்ரமைஸ், நம்ம காம்ப்ரமைஸ்ன்ற விஷயத்துக்கு வரல, மென்மையா கையாளுறார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, விமர்சனம் வருது இல்லையா?
மென்மையாக கையாளுகிறார் என்று சொல்.
அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
மென்மையாக கையாளுவது என்பது நாம் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற போது என்பது பேசுவது என்பது வேறு.
ம். ம்.
அதுவே ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற என்பது தோழம்.
இப்போ திரு வேல்முருகன்லாம் பேசுறாரு இல்லையா, அவர் வந்து கூட்டணியில தான் இருக்காரு.
அவருக்கு வந்து அவர் இடம்பெற்றிருக்க
இத்தனைக்கும் அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தினுடைய எம்எல்ஏ, தனி சின்னம் கூட கிடையாது.
அதான் அவர் பேசுவதற்கும் விடுதலை சிறுத்தைகள் வந்து பேசுவதற்கும் வேறுபாடு இருக்குது. வேறுபாடு என்ன வேறுபாடுன்னா, நீ விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவுக்கே கொள்கை திசை வழி காட்டுகிற ஒரு இயக்கமாக, பேர் இயக்கமாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.
ம். ம்.
அந்த கூடுதல் பொறுப்புணர்வு என்பது நிதானமாக பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
ம்.
எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேச முடியாது. இதை எதிர்கொண்டால்தான் இந்த கூட்டணியும் வலுவாக இருக்க முடியும். இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் நாம் நினைத்த அந்த இலக்கை அடைய முடியும். என்ன இலக்கு? இந்த தேசத்தை பாதுகாக்கணும், இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் என்கிற உயர்ந்த நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்க ஒரு கூட்டணி தான். மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும். இப்படி மதவெறி சக்திகளால் இன்னைக்கு ஆபத்து இருக்குது, பாசிச சக்திகளால் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிதானத்தன்மையோடு பொறுப்புணர்வோடு ஒரு தலைவர் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
இல்ல, இதெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு மதச்சார்பின்மை பாதுகாக்கணும்னா அது திமுகவுல தான் முடியும்ன்றது விசிகா நம்புறீங்களா?
மதசார்பின்மைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சக்திகள் யார்?
திமுக.
திமுக இன்னைக்கு இருக்கு.
நீங்க உறுதியா நம்புறீங்க. திரு தங்க தமிழ்செல்வன் திமுக சட்டமன்ற உறுப்பினர். அவர் சமீபத்தில் பேட்டியில சொல்றாரு, இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல இஸ்லாமியர்கள் ஏன் போயிட்டு அங்க கறி சாப்பிடணும், அங்க ஏன் வெட்டணும் அப்படின்ற பழக்கமே கிடையாது, அவங்க ஏன் பண்ணணும், இது அவங்க தான் தூண்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய பேட்டி நீங்க பாத்தீங்களா இல்லைன்னு தெரியல எனக்கு. அவர் அப்படி பேசியிருக்காரு.
அவர் என்ன பேசுனான்னு நான் கவனிக்கல.
இல்ல இப்படிதான் பேசியிருக்காரு அவர்.
அப்படி பேசியிருந்தா அவர் வந்து இன்னும் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல
இல்ல திமுகன்றது தனியான ஒரு அமைப்பு கிடையாது இல்ல, எல்லா தனிநபர்கள் சேர்ந்தானே திமுக.
அதுதான் சொல்ல வரேன். திமுக என்பதும் கூட இந்த சமூகத்திலிருந்து, சாதிய சமூகத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான்.
ம்.
அது வந்த பிறகுதான் அரசியல் படுத்துது. எல்லா கட்சியுமே விடுதலை சிறுத்தைகள் கூட வந்து ஒருத்தர் வந்து இணைகிறாருன்னு சொன்னால் அவர் என்ன நிலையில் இருக்கிறாரோ, என்ன புரிதலோட இருக்கிறாரோ, என்ன உள்வாங்கி இருக்கிறாரோ அந்த எண்ணத்தோடு தான் இங்கே வந்து சேருவார்.
ம். ம்.
வந்த பிறகு இந்த கட்சியில எப்படி அவர்களை இந்த கட்சிக்கான கோட்பாடுகளை அவங்களுக்கு எப்படி அரசியல்படுத்தணும் என்பதுதான் முக்கியமானது. அப்படி அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்குது, அரசியல்படுத்திருக்கணும்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது அரசியல்படுத்தி அமைப்பாக்கிட்டு இருக்கோம். 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு சுதந்திரம் பெற்று குடியரசு பெற்று அப்படின்னு இந்த ஏன் இன்னும் இந்த நிலை அவநிலை தொடருது, ஊரும் சேரி இல்லாத ஒரு கிராமத்தை உருவாக்கணும் அப்படின்ற அந்த உரையாடல் துவங்கப்பட்டிருக்குதுன்னா இல்லை.
ம்.
அப்போ அரசும் பொறுப்பாக இருக்க வேண்டியது, அரசும் அதை வந்து பற்றி கவலைப்படலை. அந்த அரசை வந்து கைப்பற்றி ஆட்சி செய்யணும்னு கூடிய அந்த கட்சிகளும் வந்து அதை பற்றியான ஒரு புரிதல் இல்லை. அந்த உரையாடலை முதன் முதலில் துவங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சியாக தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது.
ம். ம். ஆதவ் அர்ஜுனா அவருடைய இஷ்யூ வந்து இங்க மறுபடியும் பூதாகரமா ஒண்ணு மாறி இருக்கு. அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் இணையறாரு. இணைஞ்சிட்டு தலைவர் thirumavalavan வந்து நேரடியா பாக்குறாரு. இது சம்பந்தமாக தலைவர் thirumavalavan வந்து பிகைன் நோட்ஸ்ல ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில வந்து aadhav arjuna அவர்கள் வந்து திமுக சொல்லிதான் நீங்க எடுத்தீங்களா, இல்ல நாங்களா அனுப்பணுமான்றது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்றாரு. சில அமைச்சர்கள் என்கிட்ட பேசினாங்க, அது அறிவுரையாவும் இருக்கலாம் எச்சரிக்கையாவும் இருக்கலாம்ன்ற வார்த்தை தலைவர் திருமா சொன்ன வார்த்தை இல்லையா? உண்மையாவே அந்த இஷ்யூல என்னதான் நடந்தது?
ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து விருப்பப்பட்டு இந்த கட்சியில் சேர்ந்தார்.
ம்.
கட்சியில் சேர்வதற்கு முன்பாகவே அவர் வந்து ஒரு அமைப்பு வந்து விஓசி என்ற ஒரு அமைப்பை வந்து நடத்திட்டு இருந்தார்.
வாய்ஸ் ஆஃப் தமிழ். ம். ம்.
அந்த அமைப்பை வந்து சில வேலைகளை நமக்கு செய்கிறோம், ஒரு பிஆர் ஏஜென்சி மாதிரி நம்ம செய்கிறோம்னு சொல்லிட்டு பண்ணார்.
ம்.
அந்த செயல்பாடுகளை வந்து குறிப்பாக வந்து கேம்பெயின் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்னெடுத்தார். அப்புறம் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை முன்னெடுத்தார்.
ம்.
ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஏற்கனவே இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருந்தது தான். ஆனால் நம்ம
ம். டெக்னிக்கலா.
போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்.
ம்.
அவருக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்று இருந்தது.
ம்.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து அந்த சமயத்துக்கு வந்து பயன்படுத்தி அதை அவர் வந்து பயன்படுத்தணும்னு நினைச்சாரு, பயன்படுத்தினார், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி வந்து கட்சிக்குள்ளே வந்து அவர் மறுசீரமைப்பில் பெரிய மாற்றத்தை உருவாக்கிட்டாரு, அல்லது தேர்தல் அணுகுமுறையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி.
விசிகாவை ஆதவ் அர்ஜுனா பயன்படுத்தினாரா, இல்ல ஆதவ் அர்ஜுனா விசிகா பயன்படுத்திக்கிச்சா?
எப்பவுமே வந்து ஒரு கட்சி என்பது அனைவருடைய ஆற்றலையும் பயன்படுத்துவது தான் ஒரு கட்சி.
எனக்கு எழுத்தாற்றல் இருக்குது, பேச்சாற்றல் இருக்குது, அல்லது வேற வரையக்கூடிய ஆற்றல் இருக்குது, இன்னும் எந்த ஆற்றல் இருக்குதோ அந்த ஆற்றல்களை ஒருங்கிணைத்து அந்த ஒட்டுமொத்த ஆற்றலையும் பயன்படுத்துறது தான் ஒரு கட்சியினுடைய வேலையாக இருக்கும். அப்படி யார் வந்தாலும் அவங்களுடைய ஆற்றலை பயன்படுத்த வேண்டியது ஒரு கட்சியுடைய வேலை தான்.
ம். ம்.
அப்படிதான் அவருக்கு இருக்கக்கூடிய திறமைகளையும் கட்சி பயன்படுத்திக்கணும்னு தான் நினைக்கும்.
ம். இல்ல, இப்போ இங்க விசிகால இருக்கிற வரைக்குமே அவருக்கான பிரச்சனை இருந்ததுக்கான முக்கியமான காரணம், விசிகாவுக்கு ஒரு டெப்டி சிஎம் கொடுக்கணும், அல்லது அடுத்த வர தேர்தல் வந்து தலித் முதலமைச்சர் வந்து முன்னிலைப்படுத்தணுன்றதான் அவர் வந்து பேசினாரு. அதுதான் சில சலசலப்புகளுக்கு வந்து வித்திட்டுச்சு. தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாரு.
aadhav arjuna வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாரு. அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கான அந்த நோக்கமே தவறாக போகுது. அதாவது ஒரு விஷயத்தை நான் சொல்ல அதை வரேன்.
தலித் முதல்வர் வரணும்னு சொல்றது தப்புன்றீங்களா?
நான் தலித் முதல்வர் வரணும், எங்களுக்கு சந்தோஷம் தானே, எங்களை விட யார் சந்தோஷப்பட போகிறாங்க?
ஆ.
தலித் முதல்வர் வரணும், தலித் பிரைம் மினிஸ்டர் வரணும் அப்படின்னு தான் நம்ம விரும்புகிறோம். அது வந்து என்ன யதார்த்தம் என்பது வேற.
ஆ.
ஆனால் என்ன நான் சொல்ல வரேன்னா, அவர் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
ம்.
ஸ்ட்ராட்டஜின்றது என்ன? இடம், பொருள், சூழல், காலம் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நான் சொல்லி முடிக்கிறேன்.
காலம் கனியும்னு நினைக்கிறீங்களா? நம்ம காலத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அப்போது அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கணும்.
ம்.
அப்படி வைக்கலடானா நீங்கள் you are not a good strategist.
ம்.
ஸ்ட்ராட்டஜின்றது என்ன? உத்தி என்பது கொள்கை ஒன்று நம்ம ஒரு பக்கம் இருக்கு.
ம்.
எவ்வளோ பெரிய கொள்கையாக இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய உத்திகள் மூலமாக தான் வெற்றி அடைய முடியும். சிறந்த கொள்கை என்கிட்ட இருக்கலாம், ஆனால் உத்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
அந்த உத்திகளுக்கு ஒரு சிறந்த ஆசான், ஒரு சிறந்த ஆசிரியர் தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அதுக்கு ஒரு இலக்கணமாக இருக்காருன்னா தலைவர் எழுச்சி தமிழர் தான். ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னால் அவரை விட மிக சிறந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாரும் கிடையாது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் பிரசாந்த் கிஷோரை சொல்லுவீங்க. ஏன் பிரசாந்த் கிஷோர் அவர் ஜனஸ்வராஜ் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து ஏன் வந்து பீகாரில் வந்து தோற்று போனார்?
ம்.
ஏன் டெபாசிட் இழந்தார்?
ம்.
ஏன் அந்த அந்த கேண்டிடேட்டை போடும்போது கூட அந்த கேண்டிடேட்டை ரெண்டு பேர் கேண்டிடேட் போட்டார். அந்த ரெண்டு கேண்டிடேட் வந்து அவங்க பேரே ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்லையே. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்கிறோம்.
ம்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்பதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்பது எல்லா கட்சிகளுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வர வேலை தான். இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இன்னைக்கு வந்து தனியார் மயம் அப்படிங்கிற அந்த தாராள மயத்தினுடைய விளைவாக எல்லாமே கார்பரேட்டைஸ் ஆயிருக்கு. அப்படி கம்பெனி மயமானதனுடைய விளைவாக இப்படிப்பட்ட ஒரு கம்பெனிகளெல்லாம் உருவாகுது. நான் வந்து உனக்கு அட்வைஸ் சொல்கிறேன், உனக்கு ஆலோசனை சொல்கிறேன் என்கிற பேரில் வருது.
ம்.
அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து வெறும் பிராண்டிங்காக பயன்படுத்தலாமே ஒழிய ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சியை வந்து நீங்கள் வந்து ஆட்சி கொண்டு வரணும்.
ம். எதுவும் பண்ணலன்றீங்களா? aadhav arjuna வந்து ஒரு வருஷம் இருந்தாரு. விசிக வளர்ச்சிக்காக எதுவுமே பண்ணல.
ஒன்றும் என்ன பண்ணாருன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
டெய்லியும் நியூஸ் சேனல்ல வந்தாங்க, டெய்லியும் விசிகா பத்தி பேசினாங்க, தினசரி பேசிட்டே இருந்தாங்க.
பேசுறது வேற.
ஒரு பிரைம் லைட்ல விசிகா வச்சுட்டே இருந்தாரு ஆதவ் அர்ஜுனா.
இல்லை செயல், அதாவது சரியா நல்ல நல்ல செய்தியாக இருந்தாலும் லைம் லைட்டில் இருக்கும்.
ம். நெகட்டிவா இருந்தாலும்.
எதிரான செய்தியாக இருந்தாலும் லைம் லைட்டில் இருக்கும். அது பிரச்சனை இல்லை.
ம்.
What is the result நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து பதில் சொல்கிறேன்.
ம்.
இதெல்லாம் நான் செஞ்சேன்.
இல்ல, இப்போ தலித் முதல்வர் வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அவர் சொல்லும் பொழுது அது பரவலா வந்துச்சு இல்லையா?
அவர் வந்து சொல்லலை. அது இல்லை,
இல்ல அந்த டைம்ல நான் அவர் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு நான் சொல்லல. நான் பல பேர் சொல்லியிருக்காங்க, பல பேர் போராடி இருக்காங்க. அவர் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாமக கூட சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா தலித் தான் ஒரு முதலமைச்சர் ஆவாங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே.
திரு சீமான் கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பாருங்க, நான் ஆக்குறோமா இல்லையா சொல்லிட்டு பாருங்க சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ ஒரு பொதுவான விவாதத்தை வந்து உண்டாக்குறாரு. அந்த விவாதம் விசிகாவிற்கு பயனுள்ள விவாதமா இருக்கு. ஏன்னா நம்ம நோக்கமே தலித் முதலமைச்சர் ஆகணும் தான்.
அது கட்சியோட நோக்கம், ஒரு அரசியல் கட்சியோட நோக்கம் என்பது அதிகாரத்தை கைப்பற்றுவது தான்.
ம்.
இப்போ அதிகாரத்தை கைப்பற்றாமல் ஒரு அரசியல் கட்சி இருக்க வேண்டிய எக்ஸிஸ்டன்ஸ் தேவையில்லை.
அதை தானே aadhav arjuna பேசினாரு.
அது நீ வந்து கட்சி சொல்லணும், நீ ஏன் தனியாக பேசக்கூடாது?
இல்ல, aadhav arjuna கட்சியினுடைய ஒரு பாடி தானே, துணை பொதுச் செயலாளர் அப்படின்றது.
அவருக்கு இல்லைங்க. அதாவது ஒரு கட்சியினுடைய கொள்கைகளையோ அல்லது திட்டங்களையோ அல்லது செயல்பாடுகளையோ சொல்வதற்கு ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் இருப்பாங்க, இல்லைன்னா தலைவர் இருப்பாங்க, இல்லைன்னா பொதுச்செயலாளர் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க வழியாக தான் போகணும். நீங்களா போய் எனக்கு தெரிஞ்சதானே, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களா நான் சொல்ல முடியுமா?
ம்.
இப்போ நீங்கள்
இப்போ நீங்க சொன்னோன்னு நினைவுக்கு வருது எனக்கு. துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு சொன்னாரு, நாங்க 25 சீட்டு வந்து கேட்க போறோம், அதுதான் எங்களுக்கு சரியானதா இருக்கும்.
அது என்ன கூட கேள்வி கேட்டாங்க. அது அவர் சொந்த கருத்து, அது அவர், அது கட்சி கருத்து கிடையாது.
கட்சி கருத்து இல்லையா? 25 சீட்டு வேணாமா விசிகாவுக்கு?
எங்களுக்கு வேணும் வேணான்றது கட்சி நாங்கள் சொல்லுவோம்.
ஆ.
அவராக சொல்கிறாரு, அது கட்சியோட கருத்து கிடையாது.
இல்ல 25 சீட்டு தாங்கன்னு சொல்லிட்டு
நாங்கள் 50 சீட்டு கூட கேட்போங்க, நீங்கள் ஏன் 25ஓட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறீங்க? அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டியது. இது வந்து குறுகிய காலம். அதாவது ஒரு கட்சிக்கு குறுகிய கால திட்டம் இருக்குது, நீண்ட கால திட்டம் இருக்குது. இப்போ
இப்ப 6 சீட் கொடுத்தா ஒத்துக்க மாட்டீங்களா? அப்படி எடுத்துக்கலாமா? நானு 6 சீட் தான் கொடுப்போம், போன முறை கொடுத்த மாதிரி எல்லாருக்கும் 6 சீட், உங்களுக்கும் 6, கம்யூனிஸ்டுக்கும் 6, எல்லாருக்குமே 6 தான், ஏத்துங்க அப்படின்னு சொன்னா?
எப்படி அப்படி வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்குது.
ஆ.
ஒவ்வொரு கூட்டணிக்குள்ள போன தடவை வந்து 6 சீட்டு கொடுக்கறதுக்கும் அதுக்கு முன்னாடி நம்ம 10 சீட்டு வாங்கியிருக்கிறோம்.
ம்.
10 சீட்டு வாங்கிக்கிறோம்.
ம்.
10 சீட்டு ஏன் அப்போ வாங்கணும், இப்போ ஏன் 6 சீட்டு வாங்கணுன்றதுக்கு ஒரு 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 தேவை இருந்து ஒரு அதுக்கான ஒரு சூழல் அப்படி அமைஞ்சுது.
ம்.
ஆனால் இப்போ அடுத்த தேர்தல் வருகிற போது அந்த சூழலை பொறுத்து நாம் எவ்வளோ சீட்டு கேட்கணும் என்பது தலைவர் வந்து முடிவு பண்ணுவாங்க.
விஜய் அவர்கள் நீங்க வாங்க, கூட்டணி ஆட்சி நம்ம அமைப்போம், ஆட்சியில வந்து பங்கு தர வாங்க, நம்ம சேர்ந்து பயணிப்போம்னு சொல்றாரு இல்லையா? அவர்கிட்டலாம் போற மாதிரிலாம் விசிகாவிற்கு அப்படி ஒரு தேவை வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் அவர்கள் இப்பொழுதுதான் வந்து கட்சியை துவங்கி இருக்கிறார்
20% வாக்கு இருக்காமா அவர்கிட்ட தான்?
அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆ.
நான் கூட சொல்லணும் 40% வாக்கு இருக்குதுன்னு சொல்லுவோம்.
ஆ.
அது என்ன ஆதாரம் இருக்குது? ஒரு தேர்தலில் போட்டியிட்ட பிறகு அதில் வரக்கூடிய வாக்குகளை பெற்று தான் அது உங்களுடைய வாக்கு வங்கி என்ன என்பது நிரூபிக்கப்படும்.
ம்.
விஜயகாந்த் 2006 போட்டியிட்ட போது அவர் ஏறத்தாழ 9% வாக்குகளை வந்து அவர் பெற்றார்.
ம்.
அதனால தான் அவர் வந்து தேர்தல் அங்கீகாரத்தை பெற முடிஞ்சுது. ஆகவே வந்து விஜய் வந்து இன்னும் வந்து இப்போ தான் வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கார், ரன்னிங் ரேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். நாங்களாம் வந்து ஒரு 1000 2000 மீட்டர் தூரம் ஓடி இருக்கிறோம், அந்த தேர்தல் பாதையில் ஓடி இருக்கிறோம்.
ம். ம்.
இப்போ அவர் வந்து எங்களுக்கு வந்து அவருக்கு அந்த கொள்கையை வரவேற்கிறோம். ஆட்சியிலும் பங்கும் அதிகாரத்திலும் பங்கும் என்று சொன்னதை, விஜய் சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம். அது வந்து எங்களுடைய போக மாட்டேன்னு சொல்ல, நாங்கள் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணாம் அதிகாரத்தில் பங்கு வேணாம் நாங்கள் சொல்லலை.
ஆனா போக மாட்டீங்க.
சொல்லக்கூடிய நபரும் சொல்லக்கூடிய
இல்ல இப்படி பாக்குறீங்களா? விஜய் அழைச்செல்லாம் தலைவர் திரும்ப போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது அது எந்த யாரால் சொல்லப்படுகிறது என்பது ஒரு கேள்வி இருக்குது.
இல்ல அதனாலதான் கேட்கறேன் நானு.
எங்களுக்கு என்னென்ன இந்த விஜயோ அல்லது சீமானோ மற்றவங்களோ இங்கே அவருடைய செயல்பாடுகள் என்பது திமுக கூட்டணியை உடைக்கும். அதுதான் வந்து அவங்களுடைய மெயின் அஜெண்டா.
இல்ல உண்மையாவே எதிர்கட்சிகள் அப்படித்தானே இருப்பாங்க. அதை நீங்க தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
அது உடைக்கணும்னு நினைக்கிறேன் அவங்க. அதாவது மற்ற மாநிலங்களை உடைக்கணும் என்பதற்கும் இங்கே
இப்ப நீங்க பாருங்க, விஜய் முதலமைச்சர் ஆகணும்னா அங்க வந்து தலைவர் திருமா போன்ற ஒரு ஆளுமை உள்ள விசிக போன்ற ஒரு கட்சி உண்மையா தேவைப்படுது. அப்போ அவர் பிரதான நோக்கம் எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. ஏன்னா அப்படி பண்ணாதான் ஒரு ஆட்சிக்கு வர முடியும்.
இல்லை, அவங்க உடைக்கணுன்றது நோக்கத்துக்கும் இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி உடைக்கணுன்ற நோக்கத்துக்கும் மற்ற மாநிலங்களில் அந்த கூட்டணி உடைக்கணுன்றது நோக்கத்துக்கும் வேறுபாடு இருக்குது.
2026 தேர்தலையும் விசிகா திமுக கூட இருக்கிறீங்கன்றது உறுதியாயிடுச்சு. இந்த சீட்ல வந்து குறைவா கொடுத்தா ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய தேவை விசிகாவுக்கு இருக்கா? 6 சீட்டுன்றது குறைந்தபட்சம் ஒரு 10 சீட் கொடுத்தாதான் அது ஒரு மதிப்பானதா இருக்கும், சரியான ஒண்ணா இருக்கும். இல்ல இதே 6 தான், இல்ல இது குறைவா கூட கொடுப்போம் அப்படின்னாலும் அதையுமே ஏத்துக்க வேண்டிய தேவை விசிகாவுக்கு இருக்கா?
ஏன் நீங்கள் 10 சீட்டுன்னு சொல்கிறீங்க?
இல்ல நான் சொல்ற குறைஞ்சது நீங்க 50 சீட் கூட கேளுங்க, 100 கூட கேளுங்க.
அதனால் விசிகா இன்றைக்கு வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு பேரியக்கமாக உருவாகிறது தமிழ்நாட்டில்.
ம் ம்
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கி உருவாகி இருக்கிறார்.
ம்
ஒரு சிறந்த தலைமைத்துவம் உள்ள ஒரு தலைவராக மக்கள் இன்னைக்கு பார்க்குறாங்க. வெறும் தலித்துகள் மட்டுமே கொண்டாடி கொண்டிருந்த ஒரு தலைவர் இன்றைக்கு தலித் அல்லாதவர்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், படித்த முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் அனைவரும் ஒரு சிறந்த தரமான ஒரு தலைவர், மிக வார்த்தைகளை சொற்களை எந்த வகையிலும் தவற விடாமல் ஒரு எதிரிகளை கூட வந்து மனம் நோகாமல் பேசக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கி இருக்கிறார்.
ம் ம்
அவருடைய கருத்தில் எப்பவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு தனிநபர் முரண்பாட்டை, தனிநபர் விமர்சனத்தை முன்வைக்காமல் தன்னுடைய கட்சியுடைய கோட்பாட்டுகளை மையப்படுத்தியே சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு தலைவர் எழுச்சி தமிழருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் உருவாகி இருக்கிறது. எங்களுடைய பலம் என்னவென்று திமுகவுக்கு தெரியும்.
ம். இல்ல நான் உங்ககிட்ட திருப்பி திருப்பி கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு எனக்கு தெரியும் நம்ம தொடர்ந்து தலைவர் திருமாவளவனோட நிழலாவே இன்னைக்கு இருந்துட்டு இருக்கீங்க.
எங்களுடைய பலம்
அவருடைய எண்ண ஓட்டம் இதுவாக தான் இருக்கா? சீட் வந்து அதிகமாக கொடுத்தா இருப்போம், இல்லை குறைவா கொடுத்தாலும் இங்க இருக்கலாம்னு எண்ண ஓட்டத்துல இருக்காரா?
குறைவாக கொடுத்தார் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. குறைவாக கொடுத்தல அது அப்படி அல்ல. எப்படி குறைவாக கொடுக்க முடியும் அவங்க?
6 சீட் கொடுத்தா திமுக கூட விசிகா இல்ல,
அப்படி இல்லை. அதாவது குறைவாக கொடுக்கறதுக்கு,
அப்படிக்கான சூழலே இல்லைன்றீங்களா?
அதாவது அதிகமாக கொடுப்பதற்காக தான் அதிக வாய்ப்பு.
அதிகமாக பெறுவதற்கும் அதிகமாக அவங்க கொடுப்பதற்குமான அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்களுடைய பலம் என்பது அவர்கள் நன்றாகவே தெரியும்.
ஒரு 25 சீட் எதிர்பார்க்கலாமா?
விசிகா எப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவெடுத்திருக்கிறது என்பது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல, அவங்களுக்கு நல்லா தெரியுதுன்னா என்னோட கேள்வியே, இந்த சீட்டு வந்து குறைவா கொடுத்தாலுமே இருக்க வேண்டிய சூழல் வந்து இருக்கா? அப்படி வந்து சீட்லாம் குறைவா கொடுக்க மாட்டாங்க, ஒருவேளை கொடுத்தா நமக்கு இங்க இருக்க வேணாம்.
சீட்டு வந்து குறைவாக கொடுக்க மாட்டாங்க, நம்பர் 1. நம்பர் 2, இதை பற்றியான விஷயங்களை பேச வேண்டிய தருணம் இதுவும் கிடையாது.
இல்ல, தருணம் வந்துருச்சு. நான் அதனாலதான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் வர்றதுக்கு சரியா ஒரு வருஷம் தான் இருக்குது. அதுக்குள்ள அறிவிச்சிருவாங்க எல்லாத்தையும்.
அதனால வந்து இதை குறித்து வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து கட்சியினுடைய தலைமை வந்து முடிவெடுக்கும். அது வந்து அந்த அந்த தேர்தல் காலத்தில் தான். அது வந்து இன்னும் வந்து ஒரு வருஷ காலம் இருக்குது, இன்னும் ஒரு வருஷ காலம் இருக்குது. ஆகவே அந்த அந்த சூழலில் தான் இதை வந்து முடிவெடுக்கப்படும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.